தங்கத்தை விட விலை அதிகம் உலகிலேயே மதிப்பு மிக்க சில பூச்சி இனங்களை பற்றி பார்க்கலாமா வாங்க. தங்கம் தான் விலை அதிகம் என நினைத்தீர்கள்னா சில வகை உயிரினங்கள் தங்கத்தை காட்டிலும் மிக அதிக விலையாகவும் இருக்கிறதா. அவை என்னென்ன உயிரினங்கள் என்பது குறித்து நாம் இன்றைக்கு இந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. அதாவது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆர்கிட் மாண்டிஸ்ட். இது வந்து ஐநூறு டாலரில் இருந்து மூவாயிரம் டாலர்கள் வரை இதனுடைய விலையாம். அதாவது ஆர்கிட் செடி போன்ற தோற்றத்துடன் வந்து இருக்கும் இவை வந்து உலகிலேயே மிக விலை உயர்ந்ததாக வந்து கருதப்படுகிறதாம். மற்றது பார்த்தீங்கன்னா சன்சை மாத். இவற்றின் விலை வந்து முந்நூறு டாலரில் இருந்து ஆயிரத்தி ஐநூறு டாலர் வரை இருக்குமாம். இது வந்து அசப்பில் வந்து பட்டாம்பூச்சி போல வந்து காணப்படும். நவரத்தினங்கள் போன்று இதன் உடல் ஜொலிக்கும். மடகாஸ்கர் மாடலை அதிகப்படியான அதன் நிறத்திற்காகவே வந்து பலரும் வந்து விரும்புகிறாங்களாம். மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் கோலியாத் பீட்டில். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் டாலர்களில் இருந்து ஐயாயிரம் டாலர்கள் வரை வந்து இவற்றின் விலை இருக்குமா. அளவில் மிகப்பெரிய பூச்சி இனமாக இது கருதப்படுகிறதாம். பார்க்கவே கண்களை வந்து பறிக்கும் இதை வாங்க வந்து அதிக பேர் வந்து ஆர்வமாக இருக்கிறாங்களாம். மற்றது வந்து டார்வின் பீட்டில். இது வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் டாலர்களில் இருந்து நாலாயிரம் டாலர்கள் வரை மதிப்பு இருக்கிறது. விஞ்ஞானி டார்வினுக்கு பிறகு அந்த பெயர் சூடப்பட்ட இந்த பூச்சி இனத்திற்கு தாடை பகுதி வித்தியாசமாக இருக்கும், குறைவாகவே காணப்படும் இனமாக இருக்கிறது. மற்றது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாக் பீட்டில். இது வந்து ஐநூறு டாலர்களில் இருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு டாலர்கள் வரை வந்து இவற்றின் விலை இருக்கிறது. இதன் தாடை பகுதியும் நீண்டிருக்குமா, மின்னும் உடல் அமைப்பை கொண்டது. இது ஆன்மீக தொடர்புடையதாக கருதப்படுகிறதா. இன்றைய கிறிஸ்டியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் தங்கத்தை விட விலை அதிகம் இருக்கக்கூடிய உலகிலேயே மதிப்புமிக்க சில பூச்சிகளை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வேலைக்கு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.